இருக்கலாம், இல்லை விலங்குகளாக இருக்கலாம், இல்லை தாவரமாக இருக்கலாம். எந்த ஒரு உயிருள்ள பொருளாக இருந்தாலுமே அதுக்கு சென்ஸ்னு ஒன்று இருக்கும். அதாவது உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது. கட்டிடத்துக்கு வடகிழக்கு தான் அந்த கட்டிடத்தின் தலைப்பகுதி. அந்த கட்டிடத்தில் அந்த வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது வந்து சரியாக இருந்துச்சு அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிலுக்கு கோபுரம் பக்கத்தில் வீடு கட்டாத, குடியிருக்காத அப்படின்னு. அடுத்தபடியாக பார்த்தோம்னா வடகிழக்கு பகுதியில் கார் பார்க்கிங் விடுறது. இது எல்லாமே மாதிரி வீடு அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா, அந்த வீட்டில் ஆண் குழந்தை அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர், நீங்கள் நகைச்சுவையாக ஏதோ ஒன்று சொன்னால் கூட அது சிரிக்கிறது கூட யோசிச்சு தான் சிரிப்பார். ஏன்னா அவர். அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒரு உயிர் உள்ள ஒரு உயிரினம் எடுத்துக்கோங்க. அது மனிதர்களாக இருக்கலாம், இல்லை விலங்குகளாக இருக்கலாம், இல்லை தாவரமாக இருக்கலாம். எந்த ஒரு உயிருள்ள பொருளாக இருந்தாலுமே அதுக்கு சென்ஸ்னு ஒன்று இருக்கும். அதாவது உணர்வு அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே போல் உடல் உறுப்புகளும் இருக்கும், தலையிலேருந்து கால் வரைக்கும். இதே விஷயந்தான் நம்ம வீட்டுக்கு அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். அதாவது ஒரு கட்டிடத்துக்கு அப்ளை பண்ணி பார்க்க போகிறோம். ஒரு கட்டிடம் என்ன வேணா இருக்கலாம், ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை ஒரு ஆஃபீஸாக இருக்கலாம், ஒரு இண்டஸ்ட்ரியாக இருக்கலாம், விவசாய இடமா இருக்கலாம். அந்த மாதிரி அனைத்து கட்டிடத்துக்குமே ஒரு உணர்வு இருக்குதானா இருக்குது. அதே போல் உடல் உறுப்புகளும் இருக்குது. இதை நம்ம சொல்ல வரோம். முதல்ல எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா வடகிழக்கு எடுத்துக்கலாம். ஏன் வடகிழக்கு எடுக்கிறோம்? ஏன்னா ஒரு கட்டிடத்துக்கு வடகிழக்கு தான் அந்த கட்டிடத்தின் தலைப்பகுதி. அந்த கட்டிடத்துல அந்த வடகிழக்கு பகுதி அப்படிங்கிறது வந்து சரியா இருந்துச்சு அப்படின்னா அந்த வீட்டுக்கு, அந்த கட்டிடத்துக்கு தலை சிறப்பாக இருக்குன்னு அர்த்தம். தலை அப்படின்னா வீட்டோட தலைவன், தலைமகன், மூத்த மருமகன், அதற்கான பகுதி. ஆனால் இதுவே அந்த வடகிழக்கு பாதிக்கப்படக்கூடிய விஷயங்கள், அதாவது படிக்கட்டு இருக்கிறது, நிலத்துக்கு மேலே நீர் தொட்டி இருக்கிறது, அல்லது ஓவர்ஹெட் வாட்டர் டேங்க் இருக்கிறது, மரம் வைக்கிறது, அது தென்னை மரமாக இருக்குது, மாமரம், பலா மரமாக இருக்குது, எந்த மரமாக இருந்தாலும் சரி வடகிழக்கில் இருக்கக்கூடிய மரம். இல்லைங்க நான் வடகிழக்கில் மரம் வைக்கலை, வீட்டில இருந்து கிழக்கு பக்கம் ஒரு 10-20 அடி தள்ளி ஒரு மரம் வச்சுருக்கேன், அது வீட்டுக்குள்ளே இல்லை, காம்பவுண்டுக்கு வெளியே தான் இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னா, அந்த மரத்தோட நிழல் காலையில் சூரியன் உதயமாகும் போது அந்த நிழல் வீட்டு மேலே விழும். இதை தான் நம்ம முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, கோவிலுக்கு கோபுரம் பக்கத்தில் வீடு கட்டாத, குடியிருக்காத அப்படின்னு சொல்ற வராங்க. ஆனால் என்ன, அது மொட்டையாக சொல்லிடுறாங்க, கோவில் பக்கத்தில் வீடு இருக்கக்கூடாது அப்படின்ட்டு. ஆனால் காரணம் என்னன்னா, கோவில் பக்கத்தில் வீடு இருக்கும் பொழுது அதோடைய கோபுர நிழல் நம்மளோட வீட்டுக்கு மேலே விழக்கூடாது.
முக்கியமாக பார்த்தோம் அப்படின்னா அது வீட்டோட கிழக்கு பகுதியிலோ வடக்கு பகுதியிலோ விழக்கூடாது. இதுதான் அடிப்படை. அடுத்தபடியாக பார்த்தோம்னா வடகிழக்கு பகுதியில் கார் பார்க்கிங் விடுறது. இது எல்லாமே ஈசானியம் பாதிக்கப்பட்ட வீடு அப்படின்னு சொல்கிறோம். இது ஈசானிய பாதிக்கப்பட்ட வீடு அப்படிங்கிறதுக்கு பதிலாக இன்னொரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா அந்த வீட்டில் தலை பாதிக்கப்பட்ட வீடு அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி வீடு அமைப்பு என்ன பண்ணுது அப்படின்னா அந்த வீட்டில் ஆண் குழந்தைகள் பிறக்கிறத தள்ளி போடுது, ஆண் குழந்தைகள் பிறக்கிறத அரிதாக்கிறது. அப்படி ஆண் குழந்தை பிறக்குதுன்னா அந்த ஆண் குழந்தை ஆட்டிசமாகவோ இல்லை தலையில் ஏதோ வளர்ச்சி இல்லாமல் இல்லை முழுமையான ஒரு ஆரோக்கியம் இல்லாத குழந்தைகளை அந்த வீட்டில் பிறக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்துது. ஏன் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ படிக்கட்டு வைக்கிறீங்க, வடகிழக்கு பகுதியில் ஒரு படிக்கட்டு இருக்குது. அந்த படிக்கட்டோடைய எடை பார்த்தோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை டன்லேருந்து ஒரு டன் இருக்கலாம் அந்த கட்டிட அமைப்பை பொறுத்து. அந்த ஒரு டன் வெயிட்டும் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தலைவருக்கோ இல்லை மூத்த ஆண் குழந்தைக்கோ இல்லை மூத்த மருமகனுக்கோ அந்த பாதிப்பை கொடுக்குதானா அதை கொடுக்குது. அவங்களுக்கு அது எந்த மாதிரி உணர்வு அந்த வீடு கொடுக்குதுன்னா, ஏதோ ஒரு பாரம் நம்ம மேலே எப்பவுமே இருந்துக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கண்டினியூஸாக கொடுத்துக்கிட்டே இருக்கு. காரணமே இருக்காது. அந்த மாதிரி அமைப்பு இருக்கக்கூடிய ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய நபர் நீங்கள் நகைச்சுவையாக ஏதோ ஒன்று சொன்னால் கூட அது சிரிக்கிறது கூட யோசிச்சு தான் சிரிப்பார். ஏன்னா அவருக்கு தான் தலைமையில அவ்வளோ பாரம் இருக்குது, படிக்கட்டு இருக்குது, அந்த படி அவருக்கு அந்த பாரத்தை கொடுக்குது. ஏன்னா ஒரு கட்டிடமாக இருக்கட்டும் ஒரு வீடாக இருக்கட்டும், அந்த ஈசானிய மூலைன்னு சொல்லக்கூடிய அந்த வடகிழக்கு மூலை எப்பவுமே பாரம் குறைவான திசை அப்படின்னு நம்ம சொல்றோம். அங்க தேவையில்லாத பொருட்களை தூக்கி வைக்காதீங்க, தேவையில்லாத பாரத்தை ஏத்தாதீங்க. ஒரு கார் பார்க்கிங் வைக்கிறீங்க அப்படின்னா எப்பவுமே இந்த இடத்த கார் நிப்பாட்டிக்கிட்டே இருக்காதீங்க. இப்போ எடுக்கிறேன் போறேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா அது ஓரளவுக்கு பரவாயில்ல. இதுல இன்னொரு சில வீடுலாம் இருக்கு. அது இப்போ சமீப காலமாக வரக்கூடிய வீடுலாம் அப்படிதான் கட்டுறாங்க. ஒரு வடக்கு பார்த்த வீட்டில் கார் பார்க்கிங் ஈசானியத்தில் வச்சிடுறாங்க. அப்போ அந்த வாயு மூலை சொல்லக்கூடிய அந்த வடமேற்கு பகுதி இடம் சும்மா இருக்கு. அப்ப என்ன பண்ணிடுறாங்க, உள்ள இருக்கக்கூடிய அந்த கெஸ்ட் பெட்ரூம், அதாவது செகண்ட் பெட்ரூம் சொல்லக்கூடிய பெட்ரூம் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி இழுத்து வெளியே கட்டுறாங்க. இப்போ அந்த வீடு வடகிழக்கு வெட்டப்பட்ட வீடாயிருது, அதாவது தலை இல்லாத வீடு. இந்த மாதிரி தலை இல்லாத வீடு சொல்லக்கூடிய அந்த வடக்கு வெட்டப்பட்ட வீட்டில் ஆண்களோட தன்மை மிகவும் குறைஞ்சிரும். அங்க பெண்ணோட ஆதிக்கம் தான் அதிகமா இருக்கும். ஏன்னா அங்க ஆண் அந்த இடத்துல வாழ்றதுக்கே ரொம்ப சங்கடப்படுவார். அவருக்கு அதுக்கான இடம் இல்லை அப்படிங்கிற ஒரு உள்ளுணர்வு சொல்லும். அதனால முடிஞ்ச அளவுக்கு அந்த வீட்டுல இருந்து வெளியேறதுக்கான காரணக்காக ஏதாச்சும் ஒன்று சொல்லிட்டு வீட்டுல வெளியேறதா அதுக்கு முயற்சி பண்ணுவார். மேலும் அந்த வீட்டுல கூடிய அந்த நபர் போதுமான அளவுக்கு வெற்றி பெற முடியாது. அந்த அத்தாரிட்டி அந்த பெண் தான் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை அதை அதிகப்படுத்துது.
ஆனால் அதே வீட்டில் ஒரு பெண் குழந்தை, மூத்த குழந்தை பிறக்குது, இல்லை முதல் 2 குழந்தையும் பெண் குழந்தை அப்படிங்கிறப்ப பார்க்கும்போது அந்த ஆணை வெற்றி பாதை கொண்டு போகுது. இந்த இடத்துல அந்த வாஸ்து அந்த தலைவருக்கு ஒரு பாசிட்டிவான ரியாக்ஷனை கொடுக்கறத வந்து நம்ம நிறைய இடத்துல பார்க்குறோம். ஆனால் இது நிரந்தரம் கிடையாது. ஏன்னா நாளைக்கு அந்த பெண்ணுக்கு திருமணம் அப்படிங்கிற நிகழ்வு வரும்பொழுது ஒரு மருமகன் ஒருத்தன் உள்ள வருவான். அந்த வீடு, அந்த வடகிழக்கு பாரம் உள்ள வீடோ, அந்த வடகிழக்கு வெட்டுப்பட்ட வீடோ அந்த மருமகனை வந்து தாக்குமானா இந்த வீடு தாக்கும். அது வரைக்கும் சூப்பராக இருப்பார், நல்ல வேலை இருக்கும், நல்ல சம்பளம் இருக்கும், நல்ல ஊர்லேயே வந்து மதிக்கத்தக்கக்கூடிய நபராக இருப்பாங்க. இங்கே திருமணம் பண்ணி இந்த வீட்டுக்கு வருவாங்க. வந்த உடனே அவருக்கு அது வேலை சார்ந்த விஷயமா இருக்கட்டும், இல்லை வருமானம் சார்ந்த விஷயமா இருக்கட்டும், கொஞ்சம் தொய்வு ஏற்பட்டு படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். நாள் போக்குல இந்த பெண்ணோட ஆதிக்கம் ஆட்டோமேட்டிக்காக இங்கே அதிகமாயிரும். சில வீட்டில் என்ன பண்றாங்க அப்படின்னா, இல்லை அந்த ஆண் வந்து சரியான முறையில் இல்லை, ஆணுக்கூட செயலே அங்கே இல்லை அப்படிங்கிறது இந்த பெண் ஆட்டோமேட்டிக் இந்த வீட்டுக்கு வந்துருவாங்க. அதே சமயம் பார்க்கும்போது இந்த வீட்டில் அந்த பெண் எப்போ இந்த வீட்டை விட்டு வெளியே போன, திருமணமாகி இந்த பொண்ணு எப்படி வீட்டை விட்டு அடுத்த வீட்டுக்கு போனாங்களோ அப்போ இருந்து இந்த வீட்டில் இருக்கிற அந்த வடகிழக்கு பாதிக்கப்பட்ட வீட்டில் கூட அந்த அப்பாவோட தொழிலா இருக்கட்டும், வருமானம் இருக்கட்டும், கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிச்சிடும். இந்த பொண்ணு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக சரியாயிருவாப்புல. அவரோட தொழிலா இருக்கட்டும், உடல் ரீதியான இருக்கக்கூடிய விஷயங்களா இருக்கட்டும், எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா மேனேஜபிள் ஆக ஆரம்பிச்சிடும். இது ஏதோ இயற்கை நடக்குது அப்படின்னு நினைச்சுக்கலாம். ஆனா இது அந்த வீடு தான் கொடுக்குங்கிறத நம்மளோட ஆய்வு. ஸோ உங்க வீட்டிலையும் இது போன்ற வடகிழக்குல மேல்நிலை தொட்டியோ மரங்களோ படிக்கட்டுகளோ இருந்துச்சு அப்படின்னா அதை உடனே அதை சரி செஞ்சுக்கோங்க. இது போன்ற வாஸ்து தகவல்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களை ரொம்ப டீட்டெயில்டாக பார்ப்போம். நன்றி.